என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, தீபக் வந்து கேப்டன் கிரவுனோட வெளியில போனார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 98 Sunday episode Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. இந்த போகிக்கு நீங்க எதை வந்து மறக்கணும், எதை எரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இவங்க இருந்த 98 டேஸ்ல என்னென்ன வந்து பிடிக்காததோ அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நான் மறக்கணும், இதெல்லாம் நான் எரிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா வந்து அந்த ராணா அடிபடும் போது நடிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதை வந்து நான் மறக்கணும் எரிக்கணும் சொன்னது வந்து கரெக்டான பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்காக நம்ம சௌந்தர்யாவை பாராட்டலாம். 14 வீக்ஸ் ஃபண்டாஸ்டிக்கா விளையாடின தீபக் வந்து வெளியில போயிட்டாரு. தீபக் எவிக்ட் ஆயிட்டாரு. எலிமினேட் ஆன தீபக் வந்து சந்தோஷமா தாங்க போனார் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டைமா வந்து கேப்டன்சி கிரவுண்டோட வெளியில போறதுக்கு வந்து பிக் பாஸ் வந்து இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல இருந்து எவ்வளவு சூப்பரான கேப்டன்சி தீபக் பண்ணாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வயசுல கம்ப்ளீட்டா கம்பீட் பண்ணிட்டு சூப்பரா ஆடினாருன்னு நான் நினைக்கிறேன். தீபக் போனது நிறைய பேர் அழுதாங்க. பயங்கரமான அப்பாயின்மெண்ட் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அழுதுகிட்டே இருந்தாரு, கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே இருந்தாரு. கடைசியா பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாருக்கு ஜனவரி 14 பர்த்டே வாஷஸ் வந்து பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு சேனல் சார்பாக விஜய் சேதுபதி சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.